Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி டேஸ்ட்டான சிக்கன் கிரேவி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சாப்பாடு, சப்பாத்தி எல்லாத்துக்குமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. நம்ம ஹோட்டலில், ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட் வந்து இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற எல்லோரும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க நம்ம இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் எல்லாருக்கிட்டே ஒரு அன்பான வேண்டுகோள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நல்லா கலந்து எடுத்துகிட்டு இது ஒரு அரை மணி நேரம் வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இது இருக்கட்டும். நம்ம வந்து இதுக்கு தேவையான மசாலாலாம் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். ஒரு அன்னாச்சி பூ, நாலு ஏலக்காய், அஞ்சாறு கிராம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அன்னாச்சி பூ, கொஞ்சமாக ஜாதிபத்திரி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு கல்பாசி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இதுக்கு வந்து வெங்காயம் வந்து வதக்கி நம்ம பேஸ்ட்டாக ரெடி பண்ணி எடுக்கணுங்க. அதையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே அஞ்சாறு முந்திரி பருப்பு சேர்த்து இதை நல்லா வந்து வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூடவே ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதும் இதையும் ஆற வச்சு மிக்ஸ் ஜாரில் சேர்த்துட்டு இதையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம கிரேவி வந்து செஞ்சிடலாங்க. அதுக்கு குக்கர் வச்சு மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ரெண்டு பிரியாணி இலை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். சீரகம் வந்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காயம் தக்காளி விழுது இருக்கு இல்லைங்களா, அதை வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா கெட்டியாக வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம ஊற வச்சுருந்த சிக்கனை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
இப்போ இது கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலாவையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். இது கூடவே கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கோங்க. புதினா இலையை சேர்க்கும்போது இதோட ஃப்ளேவர் வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேண்டாம். இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்ம வந்து குக்கர் மூடி போட்டுடலாங்க. மூடி போடுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கேஸ் கடையும் விசிலையும் எடுத்துகிட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இதை வந்து மீடியம்லேருந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்மளுக்கு சிக்கனில் இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து வெளியே விட்டு வரும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சாறு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளுக்கு பார்க்கும்போதே தெரியும் சிக்கனில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியே வந்துருச்சு. நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கலை. இதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்க்கும்போது இன்னுமே டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதை கலந்து விட்டுட்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவி வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதை கலந்து விட்டுட்டு உப்பு பத்தலைன்னா இந்த சமயத்தில் செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு கம்மியாக இருக்குங்க, நம்ம கொஞ்சம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இதை வந்து மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ இது இருக்கட்டும். விசில் வந்தது நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து மூணு விசில் விட்டு எடுத்திருக்கேன். உங்களோட சிக்கனோட பீஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக வெந்து வரும். இப்போ பாருங்கள், நல்லா விசில் இறங்கிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு டேஸ்ட்டான நம்ம சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு சின்ன ப்ராசஸ் இருக்குது. இப்போ இதை திரும்பவும் வந்து அடுப்பில் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்து திரும்பவும் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இதோட ஃப்ளேவர் வந்து கடைசியாக சேர்க்கும்போது டேஸ்ட் வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு மூணு நிமிஷம் இருக்கட்டும். நம்மளுக்கு சிக்கன் கிரேவி வந்து இன்னுமே கொஞ்சம் திக்காய் வருங்க. இப்போ மூணு நிமிஷம் கழிச்சிட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே திரும்ப கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சாப்பாடு, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.